ஐக்கிய மக்கள் சக்தி இணங்கினால் அதன் மேயர் வேட்பாளரை அறிவிப்போம் என்பதாக ஐக்கிய தேசிய கட்சி அறிவித்திருப்பதான விடயத்தினையே அந்த seithigal சுட்டிக்காட்டியிருக்கின்றன. தினகரன் பத் தினக்குரல் பத்திரிகையிலும் அது குறித்த தகவல் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. வீரகேசரி பத்திரிகையும் அதனை முதற் பக்கத்தில் தந்திருக்கிறது. முரசு பக்கத்தில் பத்திரிகையிலும் அந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. ஐக்கிய மக்கள் சக்தி எம்முடன் இணைந்து பயணிப்பதற்கு இணக்கம் வெளியிட்டால் அதன் கொழும்பு மேயர் வேட்பாளரை ஆதரிப்பதற்கு தயாராக உள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சி அதிக அறிவித்திருக்கிறது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் எதிர்வரும் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை ஆரம்பமாகவிருக்கிறது. இவ்வாறு இருப்பினும் தேசிய மக்கள் சக்தி மாத்திரமே கொழும்பு மாநகர சபைக்கான மேயர் வேட்பாளரை அறிவித்திருக்கிறது என்பதான விடயமும் அதில் பிரதானமாக வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். அதே சந்தர்ப்பத்தில் ஏனைய பிரதான கட்சிகளான ஐக்கிய மக்கள் சக்தி, ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் பொதுஜன பெரமுன உள்ளிட்டவை இது குறித்து உத்தியோகபூர்வமாக எந்த அறிவிப்பினையும் இதுவரை வெளியிடவில்லை. ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் கொழும்பு மாநகர சபைக்கான மேயர் வேட்பாளராக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எரான் விக்ரமரத்னவை களமிறக்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஹிருணிகா பிரேமச்சந்திரவின் பெயரும் முன்மொழியப்பட்டதாக தெரிவிக்கப்பட்ட போதிலும் அதனை தான் ஏற்கப் போவதில்லை என ஹிருணிகா கடந்த வாரம் பகிரங்கமாக அறிவித்திருக்கிறார். இந்த நிலையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் நாடளாவிய ரீதியிலான சகல தொகுதிகளிலும் இணைந்து களமிறங்காவிட்டாலும் கொழும்பு மாநகர சபை உள்ளிட்ட முக்கிய தொகுதிகளில் இணைந்து களமிறங்குவதற்கான யோசனையை ஐக்கிய தேசிய கட்சி ஐக்கிய மக்கள் சக்தியிடம் முன்வைத்திருக்கிறது. இது குறித்த பேச்சுவார்த்தைகளும் இரு கட்சிகளினுடைய சிரேஷ்ட உறுப்பினர்களுக்கிடையில் இடம்பெற்று வருகின்றன. அந்த வகையில் இந்த யோசனைக்கு ஐக்கிய மக்கள் சக்தி இணக்கம் தெரிவிக்கும் பட்சத்தில் அந்த கட்சியை முன்னிலைப்படுத்தும் மேயர் வேட்பாளருக்கு தமது முழுமையான ஆதரவை வழங்குவதற்கு ஐக்கிய தேசிய கட்சி தீர்மானித்திருக்கிறது. இருபதாம் தேதி வேட்புமனு தாக்கல் நிறைவடைய உள்ள நிலையில் அன்றைய தினம் வரையான இந்த யோசனை குறித்து சிந்திப்பதற்கு ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஐக்கிய தேசிய கட்சி கால அவகாசம் வழங்கியிருப்பதான தகவலாகவே அவை முன்னிலைப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம்.